வணக்கம் உறவுகளே, இது இளங்கலை தமிழியல் பட்டமளிப்பு விழாவின் அ, பட்டமானிகளுக்கான உறுதிமொழி ஏற்பு. உண்மையில் இது இவர்கள் புலம்பெயர்ந்து வந்து தமிழ்ச்சோலை பாடசாலை ஊடாக தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் இணைந்து நடாத்தப்படும் இந்த பட்டமானிகளின் அ, பட்டமளிப்பு விழாவானது அ, பிரான்சில் மிகவும் ஒரு எழுச்சிகரமாக அ, ந- நடைபெற்றிருக்கின்றது. இங்கே பல பட்டமானிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்கள் பட்டயத்தை பெற்றிருக்கின்றார்.
சொல், செயல் ஆகிய அனைத்திலும் மாசற்ற நேர்மையுடனும் மாண்புடனும் நாங்கள் ஆற்றும் எங்கள் கடமைகளை செவ்வனே நிறைவேற்றுவோம். ஒற்றுமை, ஒற்றுமைப்பாடு, மதச்சார்பின்மை ஆகியவற்றை பாதுகாப்பதற்கு எமது முழு ஆற்றலையும் பயன்படுத்துவோம். எமது வாண்மை தொழிலில் மதிப்பையும் நம்பிக்கையையும் நாம் கல்வி பயின்ற பிரான்ஸ் தமிழ்ச்சோலை தலைமை பணியகம் மற்றும் எமது பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் பெருமைகளையும் பாதுகாத்து முன்னெடுத்து செல்வோம் என உறுதியெடுத்துக் கொள்வோம்.
இப்பொழுது பிரெஞ்சு மொழியில் ஸ்வஸ்திகா அதனை செய்யுங்கள்.
Nous accomplirons formidablement nos devoirs dans le métier que nous pratiquerons, en tous mots et gestes, avec une honnêteté et d'une humilité sans profanation. Nous faisons le serment que nous utiliserons toutes nos capacités pour préserver l'unité, la fraternité ainsi que la laïcité. Nous veillerons à la préservation de la valeur et de la confiance dans notre profession, ainsi que la fierté de notre association Tamil Cholai de France et de l'Université virtuelle Tamoul.
தொடர்ந்து உங்களுக்கான குழு படம் இப்பொழுது எடுக்கப்படவிருக்கிறது. அப்படியே அதற்கான ஆயுதங்களில் ஈடுபடுங்கள்.
அவசரமாக வந்து யார்கிட்ட எடுக்கலாம்? அடியுங்க ஒரு சுவிஸ்.
சார், ஒரே ஒரு ஃபோட்டோ. ஒரு
<laughs>
பிரான்ஸ் தமிழ்ச்சோலை தலைமை பணியகம், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தியிருந்த வேண்டியிருக்கின்றோம். புலம்பெயர்ந்த தேசத்திலே தங்களுடைய கடினமான வாழ்வியலுக்கு மேலாக பல்வேறு பணிகளையும் கல்வி பணிகளையும் செய்து கொண்டு இந்த மாணாக்கர்கள் என்று மூன்று ஆண்டுகளை முடித்து இந்த பட்டத்தினை பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து கல்வி பணியிலும் பல்வேறுபட்ட ஆய்வு துறைகளிலும் இவர்கள் தொடர்ந்து செய்ய பணியாற்றவிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த பெருமித உணர்வோடு எங்கள் அனைவரின் சார்பாக எங்கள் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை இந்த மாணாக்கர்களுக்கு தெரிவி தெரிவித்துக் கொள்வதிலே தமிழ்ச்சோலை தலைமை பணியும் பெருமிதம் கொள்கின்றது.
இந்த பேர் இதுக்கு முன்னே தான் தள்ளி போயிருக்கு.
முன்னாள் பட்டர்கள் கூட இந்த அரங்கிலே இருந்தால் அவர்களையும் இதில் இணைந்து கொள்ளுமாறு, விரைந்து இணைந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
சை சைபர் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு அறுநூறு எழுநூற்றி எழுபத்தி ஒன்று.
இருநூற்றி
P.VARAN.
உங்களை வெளியே இருக்கும்
ம்.
தெரியும் வர.
எல்லோருக்கும் நன்றி.
இந்த கோட்டியை கடலை போனா
ஏய், வேட்டியை கழட்டுறாங்களா?
அதான்.